உலகளவில் விரிந்திருக்கும் பயங்கரவாதம் பின்னணியில் யார்? இவர்களை வளர்த்துவிட்டவர்கள் யார்? இந்தியாவில் மாநிலம் கடந்த சதி செயல்கள். ஷாஹீன் யார்? ஷாஹீன் குறித்து அவரது கணவர் கூறியது என்ன? ஷாஹீனுக்கு எப்படி முஸம்பில் தொடர்பு கிடைத்தது? மசூத் அசார் பின்னணி என்ன? ஏன் மசூத் இந்திய சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டான்? Delhi car வெடிப்பு சம்பவத்தில் மேலும் ஒரு தடை செய்யப்பட்ட ஆப்பின் பின்னணி. எங்கிருந்து இந்த ஆப் இயக்கப்பட்டது பார்க்கலாம் இந்த வீடியோவில். டெல்லியில் நடந்த கார் வெடி விபத்துக்கு பிந்தைய விசாரணைகள் பல மாநிலங்களை இணைக்கும் பயங்கரவாத தொடர்பை காட்டுகிறது. செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்புக்கு பின்னர் நாட்டை உலுக்கிய ஃபரிதாபாத் ஜெய்ஷ் இ முகமது மாடியூல் தொடர்பு இருப்பதை வெளிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த கார் வெடிப்புக்கு சுவிஸ் ஆப் பயன்படுத்தப்பட்டு இருப்பதும் தெரிய வந்துள்ளது. அதாவது இந்த ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகள் உலகம் முழுவதும் பரவியிருக்கிறார்கள் என்பதை இந்த ஆப் உறுதி செய்வதாக இருக்கிறது. இப்படித்தான் ஆப்கானிஸ்தானில் இருந்து விரட்டியடிக்கப்பட்ட ISIS மற்றும் அதனுடன் தொடர்புடைய தீவிரவாத அமைப்புகள் ஆப்பிரிக்க நாடுகளில் பல்வேறு பெயர்களில் காலை பதித்துள்ளன.